குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. மீன ராசி மீன லக்னத்திற்கு வரக்கூடிய தை மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே தெளிவாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மீன ராசிக்கு தை மாத துவக்கத்தில் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் திருக்கணிதப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கார். ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது, ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான், ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாயும் புதனும், ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரிய பகவான், ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, தை மாதம் முதல் தேதி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 11ஆம் இடத்துல இந்த மாதம் முழுக்க சூரியன் இருக்க போறார். 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது கோடி தோஷங்களை விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அது இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குது. இரண்டாவதா தை மாதம் 4ஆம் தேதி, அதாவது 18/1/2024 அன்னைக்கு சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 3, 8க்கு அதிபதி. இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 9ஆம் பாவத்தில் இருந்தார். இப்போ உங்கள் ராசிக்கு 10ஆம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். தை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும், அதாவது 11/2/2024 வரைக்கும் சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல தான் இருக்க போறார். கிட்டத்தட்ட 24 நாட்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். 3, 8க்கு அதிபதி 10ல் இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அடுத்ததா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தை மாதம் 18ஆம் தேதி உங்களுடைய 10வது வீட்டிலிருந்து 11வது வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 4, 7க்கு அதிபதி 11ஆம் இடத்துல அமரக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். இந்த அமைப்பு உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை தர இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கடைசியாக செவ்வாய், இந்த டைட்டிலினுடைய பெயரே அதை தான், செவ்வாயினுடைய ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு. ஏன்னா செவ்வாய் உங்கள் ராசிக்கு 2, 9க்கு அதிபதி. எல்லா விஷயத்துலையும் நன்மை தரணும் அப்படின்னா செவ்வாய் தான் உங்கள் ராசி லக்னத்துக்கு. அவர் வந்து 10ஆம் இடத்துல திக்பலமாக இருக்கிறாரு. அது இல்லாமல் குருவோட பரிவர்த்தனை யோகத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம் இல்லை அப்படின்னா கிடைச்சிட்டு இருக்கக்கூடிய கொஞ்சம் நஞ்ச ஆதரவு கூட கிடைக்காம போயிடும். ஏன்னா ராகு கேதுக்கு வெளியே குரு இருக்கார், மற்ற எல்லா கிரகங்களும் ராகு கேதுக்குள்ளே இருக்குது. கொஞ்சம் நஞ்ச ஆதரவு கூட கிடைக்காம போயிடுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ ஏதோ ஒரு வகையில் அந்த குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால மீனம் அப்படியே தக்காட்டிட்டு வந்துட்டு இருக்குது. நான் சொல்கிறது மீன ராசி மீன லக்ன அன்பர்களுக்கெல்லாம் நல்லாவே புரியும். ஏன்னா அவ்வளவு போராட்டம் இருந்துட்டு இருக்குது உங்களுடைய லைஃப்பில்.
எதெல்லாம் நல்லதுன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் உங்களுக்கு ஆப்போசிட்டாக நடக்க போகுது, நடந்துட்டு இருக்குது. அதை உணர்ந்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப மன உளைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான். இதில் அந்த குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால ஏதோ ஒரு வகையில் சமாளிக்கிறது அளவுக்கு உண்டான ஒரு பக்குவத்தில் வந்துட்டு இருக்கீங்க. அந்த பரிவர்த்தனையும் இல்லை அப்படின்னா அவ்வளவு நெருக்கடிகளை பார்க்க வேண்டிய ஒரு கஷ்டமான சூழ்நிலைக்குள்ளே நீங்கள் தள்ளப்படுவீங்க அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா ராகு அவ்வளவு வீரியமானது, அவ்வளவு வீரியமான கிரகம் ராகு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 11ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறாரு. 5/2/2024 தை மாதம் 22ஆம் தேதி மாத கடைசியில் தை 22 பயிற்சி ஆகிறாரு. செவ்வாய் 9ஆம் அதிபதி 11, அதே போல் 2ஆம் அதிபதி 11 உச்சமடையக்கூடிய காலகட்டம். அந்த செவ்வாய் உச்சமாயிடுச்சு உங்கள் ராசியை பார்க்கு. இது வரைக்கும் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்வை செய்ய போகிறார். உச்சம் பெற்று தன் வீட்டை தானே பார்க்க போகிறார். ஸோ அப்போது இந்த செவ்வாய் மாற்றத்தினால என்ன நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வரலாம். ஒவ்வொரு கிரகமாக பார்த்துட்டு வந்தாலும் மிக முக்கியமாக ராசிக்குள்ள லக்னத்துக்குள்ள ராகு இருக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக அதீத மன அழுத்தத்தையும் மன உளைச்சலையும் கொடுத்தே தீரும். அதில் மாற்றம் இல்லை. ஸோ அது வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு சின்ன சின்ன வழித்தடங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அது என்ன ஏதுங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சூரிய பகவான். சூரியன் இந்த மாதம் முழுக்க உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்க போகிறார். தந்தை வழி ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய செயலுக்குண்டான அங்கீகாரம் பூரணமாக கிடைக்கிறதுக்குண்டான சூழல்கள் அமையும். போட்டி பந்தயம் இந்த மாதிரி விஷயங்களில் இந்த மாதம் கட்டாய வெற்றி உண்டாகும். அப்போ அந்த போட்டி பந்தயத்தில் ஏற்படக்கூடிய வெற்றினால மனம் அது மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். மனமகிழ்ச்சி உண்டாகும். எதிர்ப்புகளை போராடி ஜெயிப்பீர்கள். எதிரிகள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்கள அப்படியே ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் திட்டமெல்லாம் போடுவீங்க. திட்டம் போட்டு சிம்பிளான திட்டத்திலேயே அவங்கள ஜெயிச்சிருவீங்க. மூணாவதாக தாய்மாமன் வழி கொஞ்சம் ஆதரவுகள் கிடைக்கும். மாமனார் அப்படிங்கிற உறவும் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. நம்மளுக்கு பக்கபலமாக இருக்கிறதுக்குண்டான ஒரு சூழல். பெரியவர்களுடைய பழக்க வழக்கம் கிடைக்கும். அதாவது அரசாங்க அரசியல் ஈடுபாட்டில் இருக்கக்கூடிய வயது மூத்த நபர்களினுடைய ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரினுடைய ஆதரவும் நட்பும் இந்த காலகட்டம் கிடைக்கும். பாலிய நண்பர்கள் ஒருவருக்கொருவர் சந்தித்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். எப்படியோ அடிச்சு பிடிச்சி போராடி காரியத்தை நம்மளுக்கு லாபமாக முடிச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த காலகட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பாசிட்டிவ்.
நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உடம்புல ஏதாவது உடல் தொந்தரவுகள் இருந்ததுன்னா அந்த உடல் தொந்தரவு அப்படியே நீடிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. இது அந்த உடல் தொந்தரவு அப்படியே நீடிக்கிறதுக்கு உண்டான அமைப்பை விட உடல் தொந்தரவு இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடுமோ அப்படிங்கிற பயத்தை சேர்த்தி கொடுத்துருது. இப்போது கண்டிப்பாக உடலில் ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயம், உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயத்தில் அதிகப்படியான கவனம் தேவை. தேவையில்லாத உணவுகளை உடம்புக்கு சேராதுன்னு தெரிஞ்சும் அந்த உணவுகளை சாப்பிடக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க. சூடான உணவுகளை எடுத்துக்கோங்க, ஆறிப்போன உணவுகள் வேணாம், ஃபுட் பாய்சனாக இருக்கும் வாய்ப்புகளை இது சொல்லுது. இப்போ சூரியன் 11ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னாவே கோடி தோஷம் விலகும் அப்படிங்கிறது சாஸ்திரம். இப்போ 11ஆம் இடத்து சூரியன் ராசியில் இருக்கக்கூடிய ராகுவினுடைய பாதிப்பை குறைப்பார். ராகுவுக்கு லாபஸ்தானத்தில் தான் சூரியன் இருக்குது. ராகுவோட பிடியில் சூரியன் இருக்கிறார் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் சூரியன் 11 இருக்கிறதுனால ராகு தரக்கூடிய கெடு பலன்களை சூரியன் தடுப்பார், இதில் மாற்றம் இல்லை. ஸோ இதுவே ஒரு பெரிய ரிலீஃப் உங்களுக்கு. 11ஆம் இடத்துல சூரியன் வந்து அமர்வதே பெரிய ரிலீஃப் உங்களுக்கு. ஏன்னா அவ்வளவு அழுத்தத்தில் மீனராசி மீன லக்னம் ஓடிட்டுருக்கு, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. மீனராசியில் ராகு இருந்தால் என்னென்ன அப்படிங்கிறத தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்கேன், முன்னாடி யூடியூப்பில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பதிவை பார்த்துக்கிடுங்க. அடுத்ததாக வேலையில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். வேலை சுமை கொஞ்சம் அதிகரித்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்கு உண்டான முழுமையான ஊதியம் கிடைக்கும். சில நபர்களுக்கு அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். இன்சென்டிவ் சொல்லுவாங்க, காம்ப்ளிமெண்ட்ரியாக நான் கொடுக்குறேன், நல்லா வேலை செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி போனஸாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நல்லா இருக்கும். மார்க்கெட்டிங் பீப்புளுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், நல்ல ஒரு முன்னேற்றம் இதில் பார்க்க முடியும். இப்போ சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கும் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால ராகுவினுடைய பாதிப்பு குறையும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கூடவே சனி 12ஆம் இடத்துல இருக்கார். அதாவது ஏழரை சனியில் விரய சனி காலத்தில் போயிட்டு இருக்குது மீனராசி. அப்போ அந்த சனியினுடைய பாதிப்பு குறையுமா, ராகுவோட பாதிப்பு மட்டும் குறைஞ்சா போதுமா, சனியினுடைய பாதிப்பு சேர்த்து குறையுமா அப்படின்னு கேட்டுட்டா கண்டிப்பாக சனியினுடைய பாதிப்பையும் இந்த சூரிய பகவான் குறைப்பார். ஏன்னா சூரியன் அடுத்து சனியைத்தான் நோக்கி போகிறார். சூரியன் அடுத்து சனியைத்தான் நோக்கி போகிறார். சனியை அஸ்தமனம் பண்ண போகிறார். சனி பகவானுடைய ஒளி பூமிக்கு படாத அளவுக்கு சனியை மறைக்க போகிறார். அப்போ ஏழரை சனியுடைய பாதிப்பு உங்களுக்கு வெகுவாக குறையும், கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரும். ரைட்டா? ஓகே. இந்த சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கிறது லாபம் தான். வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டுக்கு வேலைக்காக முயற்சி செய்கிறீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியும்.
எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறீங்க, போட்டித் தேர்வுகள் எழுதுறீங்கன்னா அது உங்களுக்கு ரிசல்ட் கொஞ்சம் பாசிட்டிவாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாஸே ஆக மாட்டோம்னு நினச்சிட்டு இருப்போம், ஆனால் திடீர்னு பார்த்தா நல்ல மார்க் வந்துடும், பரவாயில்லையே அப்படின்னு நினைப்போம். ஸோ அதுக்கு சூரியன் அந்த சப்போர்ட் பண்ணுதுங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசா புத்தி அந்தரம் நடக்கணும். அப்படி இல்லைன்னா சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்துலேருந்து ஏதாவது கிரகம் தசா நடத்தணும், உள்ள புத்தி நடத்தணும். இந்த அமைப்புகள் இல்லாமல் அந்த வெற்றியானது நீண்டகால வெற்றியாக அமையாது. இந்த அமைப்பு இருந்ததுன்னா ரொம்ப நாளைக்கு அது நீடிக்கும். இது ரெண்டு தான் வித்தியாசம். தசாவும் புத்தியும் அந்தரமும் கோச்சாரமும் இணையும் போது அந்த பலன் நீண்ட நாட்களுக்கு இருக்கிறது. வெறும் கோச்சாரம் மட்டும் கொடுக்கக்கூடிய பலன் அந்த சூரியன் வந்து 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு மாறினதையும் மாறிடும். ரைட்டா? ஸோ அப்போ அடுத்ததாக பார்க்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். சுக்கிரன் உங்கள் ராசி லக்னத்திற்கு எப்பவுமே கெட்டதை செய்யக்கூடிய கிரகம். நல்லது அப்படிங்கிற ஒரு வார்த்தையே இல்லை. 3 8க்கு அதிபதி. ஆனால் அவர் நின்ன வீட்டை வச்சுட்டு அந்த வீட்டதிபதி எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து சுக்கிரனுடைய நிலை மாறும். கெட்டவனும் கூட நல்லது செய்வான். ஏன்னா நம்ம எடுத்துக்காட்டுக்கா ஒரு நல்லவர் கூட சேரும்போது நம்மளுக்கும் அந்த பேர் கிடைக்கும். சந்தன மரத்தை வெட்டுற கோடாரி கூட சந்தனமாக தான் மணக்கும். அது வெட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய கோடாரி தான், ஆனால் அது சந்தனமாக தான் மணக்கும். ஏன்னா அந்த மரத்தினுடைய வாசம் அந்த கோடாரிலையும் இருக்கும். அப்படின்ற மாதிரி நம்ம நல்ல இடத்துல இருக்கும்போது நம்மளுக்கு நல்ல பெயர் கிடைக்குது. நீங்கள் எவ்வளவு நெகட்டிவ் தரக்கூடிய கிரகமாக இருந்தாலும் அது நல்ல இடத்துல நல்ல ஸ்தானத்தில் இருக்கும்போது நல்ல பலனை கொடுக்கும். 3 8க்கு அதிபதி இது வரைக்கும் 9ஆம் பாவத்திலேருந்து சின்ன சின்ன தகராறுகள், கொஞ்சம் மன அலைச்சல்கள், மேலதிகாரி மூலம் தந்தை வழியில் பெண்கள் மூலமாக சில அழுத்தங்களை கொடுத்தாலும் உங்களை பெருசாக ஒரு பாதிக்கலை அப்படிங்கிறது தான் மறைமுகமான உண்மை. இப்போ வந்து அந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் 10க்கு பயிற்சி ஆகிறார் அப்படிங்கும்போதே தை மாதம் 4ஆம் தேதியிலிருந்து தை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் இருக்கார் சுக்கிரன். 10ல் சுக்கிரன் தொழில் சம்பந்தமான விஷயங்களில் சில மாற்றங்களை செய்வீங்க. எடுக்கக்கூடிய அதிகப்படியான முயற்சி, கடின உழைப்பு, அதற்குண்டான ஊதியம் இந்த காலகட்டம் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகளை தடுக்கிறதுக்கு ஒரு கும்பல் சுற்றிக்கிட்டே இருக்கும். ஐயோ இப்படி பண்ணுறானா, இந்த அளவுக்கு போகிறானா, ஐயோ இப்படி பண்ணால் நம்ம மேலே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முயற்சியை தவிடுபடி ஆக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்துக்கிட்டே இருக்கும். ஒரு கும்பல் தனியாக அதுக்குன்னு இருப்பாங்க. ஸோ அதையெல்லாம் பற்றி கண்டுக்கிடாதீங்க. நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை செய்ய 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 நம்மளுக்கு உண்டான நல்லதுகள் நடந்துகிட்டே இருக்கும். தொழிலில் ரொம்ப ஆடம்பரம் காட்டிக்கணும், நான் இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப டெக்கரேட் பண்ணிவிட்டு அவசியம் இல்லாத வேலைகளை செய்யக்கூடாது.
சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு தொழில் செய்யறதாலும் சரி, வேலைக்கு போகிறதாலும் சரி, நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி உங்கள் மேலுள்ள நம்பிக்கையை பறிபோகாத அளவுக்கு நடந்துக்கிறது நல்லது. ஏன்னா அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்கிற ஒரு 10ஆம் இடத்துல இருக்கும்போது தொழிலில் பிறர் உங்கள் மீதுள்ள வைத்த நம்பிக்கையை இழக்க நேரிடும். ஸோ அந்த ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் கூடவே செவ்வாய் இருக்கிறாரு. குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால அந்த பாதிப்பு கொஞ்சம் குறையிறதுக்கு உண்டான சூழல்களை சொல்கிறது. அப்போது தொழிலில் உங்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையை காப்பாற்றுற மாதிரி இந்த மாதத்தை கடந்து போங்க. முடிஞ்ச அளவுக்கு சொன்ன சொன்ன சொல் மாறாமல் கரெக்டாக நில்லுங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கை சீர்குலையிறதுக்கு காரணம் ஒரு பெண்ணாகத்தான் இருக்கும். அதில் மாற்றம் இல்லை. பெண்கள் மூலமாக தான் அந்த நம்பிக்கை சீர்குலையும். இனிமே மீனராசி மீன லக்னம் பெண்கள் சம்மந்தமான விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா இப்படிங்கிறதுக்குள்ளே நம்ம மேலே ஒரு அவச்சொல்ல திணிச்சிருவாங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும் பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல. சரி, அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது புதன் பகவான். புதன் உங்கள் ராசிக்கு 7, 4க்கு அதிபதி, உங்களுடைய சுகஸ்தானத்துக்கு அதிபதி, உங்களுடைய வாழ்க்கை துணை கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அவர் தான். போய் 10ஆம் இடத்துல இருக்கிறார். வாழ்க்கை துணை உங்களை கவனிக்காமல் அவங்களுடைய தொழில், அவங்களுடைய சுகம், அது சம்பந்தமான விஷயங்கள்லேயே தங்களுடைய கான்சன்ட்ரேஷனை செலுத்துவாங்க. சில நேரங்கள் நம்மளுக்கு என்ன தோணும் தெரியுங்களா? நம்மளுக்கு மதிப்பு இவங்க கொடுக்கல, நம்மளை உதாசீனப்படுத்துகிறாங்க, இந்த அளவுக்கு வந்தாச்சு, சரி ஓகே உதாசீனப்படுத்தினாலும் பரவாயில்ல அனுசரித்து போய்க்கலான்னு சொல்கிறது ஒரு 20 வருடம் வாழ்ந்தவர்கள் சொல்லுவாங்க. ஆனால் ஸ்டார்டிங்கில் இப்போ தான் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க உதாசீனப்படுத்தினா கண்டிப்பாக கோபம் வரும், பிரிவினைக்கு கூட இது இழுத்துட்டு போகும். ஏன்னா புதன் அப்படிங்கிறது உங்களுடைய கலத்திரஸ்தான அதிபதி மட்டும் கிடையாது, அவர் பாதகாதிபதியும் கூட. இப்போ பாதகாதிபதி தொழிலை காரணங்காட்டி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை கொடுப்பார். நீ அதை செய்கிற, நீ இப்படி செய்கிற அப்படின்னு சொல்லி உங்களுடைய விருப்பங்களை இன்னொருத்தர் மேலே திணிக்கும் போது அது தேவையில்லாத ப்ரெஷர் பில்டப் ஆகி அடக்க முடியாமல் ஒரு தடவை பஸ்ட் அவுட் ஆகிடுது. அதுக்குண்டான சூழல் இந்த புதன் 10ஆம் இடத்துல இருக்கிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது புதனுடைய நட்சத்திரமான ஆயில்யம் கேட்டை ரேவதியில் ஏதாவது கிரகங்கள் தசாபுத்தி நடத்துகிறதோ அந்த மாதிரி அமைப்புகள் ஏதாவது நடந்ததுன்னா கவனமாக இருங்க. வாழ்க்கை துணையை ரொம்ப ரொம்ப அனுசரித்து போங்க. வண்டி வாகனம், வீடு, சொத்து, சுகம் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக அமைஞ்சிரும். அதில் தொந்தரவுகளை சொல்லலை. அதே போல் தொழில் செய்துட்டு இருக்கீங்கன்னா புதுசாக நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவெல்லாம் மனசுக்குள்ளே உருவாகக்கூடிய காலகட்டம். பக்காவாக பிளான் போட்டு வச்சுருங்க. இவ்வளோ உழவு இன்வெஸ்ட் பண்ணுறோம், இப்படி இன்வெஸ்ட் பண்ணும்போது இவ்வளோ அமௌண்ட் வரும், இந்த அமௌண்ட்லேருந்து இப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு 4-5 மாதத்துக்கு சேர்த்து கால்குலேட் பண்ணி வச்சுருப்பீங்க. ஆனால் செயல்படுத்துகிறோமா இல்லையா அப்படிங்கிறத விஷயமே. ஆனால் கால்குலேஷன் பிளானிங்கெல்லாம் பக்காவாக இருக்கும், ரொம்ப ரொம்ப பக்காவாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்கள்.
அடுத்ததாக செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தை பார்த்துடலாம். செவ்வாய் என்ன பண்ணுறாரு? உங்கள் ராசிக்கு 2, 9க்கு அதிபதி, பாக்கிய ஸ்தானாதிபதி, உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகளை தரக்கூடிய, பாக்கியத்தை அள்ளி தரக்கூடிய கிரகம் செவ்வாய். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்று உங்கள் ராசியவே பார்க்குறாரு. இப்போ ராகு செவ்வாயை பார்க்குது, சாரி செவ்வாய் ராகுவை பார்க்குது. ராகு இன்னும் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி விடும். ஆனால் இந்த செவ்வாய் உங்களுக்கு நல்ல வீட்டுக்கு அதிபதி. அதனால் இங்கே செவ்வாய் என்ன செய்கிறார் அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாரு. இது திக்பலம் மட்டும் கிடையாதுங்க. 9ஆம் அதிபதி 10ல் இருக்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம். அது குருவோட பரிவர்த்தனையில் இருக்கிறது இன்னும் நல்ல விஷயம், இன்னும் நல்ல விஷயம். அப்போது பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் நீங்கும். நல்ல பழக்க வழக்கங்களை பழகி கொள்ளக்கூடிய காலகட்டம், நல்ல நண்பர்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. ஒரு பூஜை, ஹோமம், புனஸ்காரம் சம்பந்தமான விஷயங்களை கலந்துக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது. என்ன கொஞ்சம் கோபமான பேச்சு, அவ்வளோதான். கொஞ்சம் கோபமாக பேசுவீங்க, கொஞ்சம் கத்திடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளே தான் இருக்குது. உறவுகள்னால உங்களுக்கு வருமானம் உண்டு. பெண்களாக இருந்தால் கணவன் அல்லது சகோதரன் மூலமாக நல்ல பொருளாதாரம் வரும், பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு பிடிச்ச பொருளை வாங்கிக்குவீங்க. ஜிமிக்கி, கம்மல் அப்படின்னு காதில், மூக்கில், தொண்டையில் மாட்டக்கூடிய, அதாவது தொண்டைங்கிற பாருங்க, கழுத்தில் மாட்டக்கூடிய ஆபரணங்களை வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழலை இங்கே சொல்லுது. ஸோ இதெல்லாம் நல்ல விஷயம். ஆனால் 10ஆம் இடத்துல கூடிய செவ்வாய் என்ன பண்ணுதுன்னா, 10ஆம் இடத்துல கூடிய செவ்வாய் என்ன பண்ணுதுன்னா 8ஆம் பார்வையை உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்குது. அப்போது இங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னா, மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை வெளிப்படையாக சொல்லாமல் அமுக்கமாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துட்டு வரும். அப்படி நான் அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன்னு கொஞ்சம் அப்படி வெளியில் சொல்லும்போது யாரை நம்பி சொல்கிறீங்களோ அவர்கள் மூலமாகவே அந்த காரியம் தடைபடுவதற்குண்டான வாய்ப்புகளையும் சொல்கிறது. நாவடக்கம் இந்த விஷயத்தில் கண்டிப்பாக தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்தபடியாக செவ்வாய் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு தை மாதம் 22ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். இப்போ செவ்வாய் பயிற்சி ஆகிட்டார் அப்படின்னு சொல்லும்போது இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, உச்சமாயிடுறார், 2ஆம் பாவத்தை பார்க்குறார். அப்பவும் பொருளாதாரத்துக்கு கூட இல்லை, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும், எல்லாமே நல்ல விஷயம்தான். ஆனால் 6ஆம் இடத்தை பார்ப்பார் 8ஆம் பார்வையாக. 11ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய லாபத்தை அதிகரிப்பதற்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும் மாத இறுதியில். ஸோ வாங்கித்தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்துடும். மற்றபடி வந்து போட்டி என்ன இருந்தாலும் சரி, எதிர்ப்புகள் யார் இருந்தாலும் சரி, அடித்து துவம்சம் பண்ணிட்டு ஜெயிச்சுட்டு வரக்கூடிய ஒரு மாதம்தான். ஆனால் இத்தனை விஷயங்கள் நன்மையாக நடந்தாலும் ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்குள்ளே இருக்கிறதுனால எதுவுமே உங்களுக்கு சாதகமாக நடக்காத மாதிரியான ஒரு மாய பின்பம் உங்கள் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கும். உடம்புல என்ன பிரச்சனைன்னு தெரியல, உடம்புல அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது அது இதுன்னு சொல்லி போட்டு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த விஷயங்கள்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சர்ப அமைப்புள்ள கோவில்களுக்கு, அதாவது புற்றுள்ள கோயில்களுக்கு போய் புற்று வழிபாடு செய்துட்டு விட்டு வர்றது, அல்லது துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலை போட்டு வழிபாடு செய்து விட்டு வருவது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த பிரச்சனைகள் முழு நிவர்த்தியை கொடுக்கும். இது எப்போ சார் பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நாள் பண்ணலாம், அல்லது நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கும் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்துட்டு வரலாம். மேலும் மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும். உடல் ஆரோக்கியம், மனதைரியம், குடும்ப ஒற்றுமை, நல்ல பொருளாதாரம் அனைத்தும் சிறப்புற வேண்டுமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.